உங்கள் உடம்புல உறுதியாக இருக்குது, நீங்கள் வந்து மீறி போனால் இனி ஒரு 150 நாள் தான் உங்களோட உயிரோடு இருக்க முடியும், அதுக்கு மேலே கண்டிப்பாக இருக்கிறது வாய்ப்பு இல்லைங்கன்னு யாரை கூட கூப்பிட்டு வந்தீங்கன்னாருங்க.
நான் கிளம்புறப்பவே என்னோடய வீட்டு வேலை சில பிரச்சனைகள்லாம் சால்வ் ஆயிடுச்சு.
என்னோடய மனைவி.
இப்போ எங்கள் அம்மா நிறைய லீட்ஸ் எடுத்திருக்காங்க ஆஃபீஸ்க்கு.
அதெல்லாம் பெரிய மிராக்கிள்ங்க, சொல்லிலாம் புரிய வைக்க முடியாது. என்னமோ அவங்க விரும்பினதுனால இந்த பேத்த என்னோட சுச்சுவேஷனை வந்து எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறேன். ஆனால் உணரணும்.
நம்பிக்கை இல்லாமல் வந்தேன். நம்பிக்கை இல்லாமல் வர்றது மறுபடியும் அவர் எனக்கு நல்ல வழி காமிச்சார். நான் நம்பிக்கையோடு வந்திருக்கேன். எங்கள் அம்மாவெல்லாம் என்னை நம்பலை, என்னை அழுதாங்க, இங்கே வரக்கூடாது அப்படின்னு சொல்லி ரொம்ப திட்டினாங்க. நான் இல்லைம்மா நல்லா நடக்குதும்மா நீ வாம்மான்னு சொன்னேன். இப்போ அவங்களும் வந்திருக்காங்க. இன்றைக்கி வந்து.
இருக்கிறதுக்கு வீடே இல்லாமல் இருந்தோம். 30 லட்சத்துக்கு சொத்து வாங்குற அனுகிரகம் பண்ணி கொடுத்தாரு. அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும்.
குரு பூஜை பெருவிழா அழைப்புதழ். ஓம் ஸ்ரீ சத்குரு கணக்கன்பட்டி மூட்டை சுவாமிகள் அவர்களின் 10ஆம் ஆண்டு குரு பூஜை அழைப்புதழ். நிகழும் மங்களகரமான சோபகிருது வருடம் மாசி மாதம் 9ஆம் தேதி.
நான் வந்து ஐயா கிட்ட வந்துட்டு போயிட்டுருக்கிறப்ப எனக்கு உடல் வந்து நல்லா இருந்தது, எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருந்தது. திடீர்னு வந்து உடல்நிலை கொஞ்சம் சரியில்லாமல் போயிடுச்சுங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நம்ம சாமிகிட்ட ஒரு பக்தர் என்னார், மாரிமுத்து என்னதான் இருந்தாலும் ஒரு டைம் போய் நீங்கள் மருத்துவரை பார்த்து செக் பண்ணிக்கங்க உடம்புல அப்படின்னாருங்க. இல்லைங்க நமக்கு எல்லாமே ஐயா தானுங்க அப்படின்னு. இல்லை இருந்தாலும் ஒரு முறை வா போகலாம் அப்படின்னாருங்க. போய் வந்து டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணி பார்க்குறப்ப டாக்டர் என்னங்கிறாரு, உங்களுக்கு வந்து உடலில் வந்து அதாவது காச நோய் அட்டாக் ஆயிடுச்சுங்க, அது வந்து ரொம்ப தொந்தரவாக பண்ணிகிட்ருக்கு, அதனால தான் உங்களுக்கு இப்படி ஆகிப்போச்சு அப்படிங்கிற. நான் வந்து சொன்னேன், ஐயா அப்படியெல்லாம் கெட்ட பழக்கங்கள் எனக்கு எதுவும் இல்லைங்க, அப்படி வரக்கு வாய்ப்பு இல்லைங்கன்னு. இல்லைங்க அந்த மாதிரி ஒன்று. ஏன்னா இவர் இப்படி சொல்கிறாரு சார். மற்றொரு டாக்டர் போய் பார்க்குறப்ப அந்த டாக்டர் என்னங்கிறாரு, வயிற்றுல இந்த லேசாக கட்டியெல்லாம் இருக்கு அமுத்தி பார்த்துட்டு உங்களுக்கு வந்து கேன்சர் வந்துருச்சுங்க, அதனால் ரொம்ப தொந்தரவு அதிகமாக இருக்குது, நல்லபடியாக பார்க்கணும் அப்படின்னாருங்க. நான் ஒரே முடிவாக ஐயாட்ட தான் வேண்டுனேன், ஐயா இப்படிலாம் சொல்கிறாங்க, நான் வந்து ரொம்ப ஒரு எளியவன், நீங்கள் தான் பார்த்து என்னை காப்பாற்றணுங்க அப்படின்னு. இருந்தாலும் கடைசியாக மீண்டும் ஒரு டாக்டர்கிட்ட போய் பார்க்குறப்ப அவர் தான் உறுதியாக சொல்லிட்டார், அதாவது வந்து காச நோய் அப்படிங்கிறது உங்கள் உடம்புல உறுதியாக இருக்குது, நீங்கள் வந்து மீறி போனால் இனி ஒரு 150 நாள் தான் உங்களோட உயிரோடு இருக்க முடியும், அதுக்கு மேலே கண்டிப்பாக இருக்கிறது வாய்ப்பு இல்லைங்கன்னு யாரை கூட கூப்பிட்டு வந்தீங்கன்னாருங்க. என்னோடய மனைவி வந்திருக்குதுங்கண்ணே, அவங்கள கொஞ்சம் அங்கிட்டு போக சொல்லுங்கன்னாரு. அப்புறம் நான் போய் சொன்னேன். அவங்களே டாக்டரை கூப்பிட்டு, அம்மா போய் மருந்து வாங்கிட்டு வந்துருங்கம்மா, சீட்டு எழுதி கொடுக்குறோம் அப்படின்னாங்க. அப்புறம் என்னை தனியாக கூப்பிட்டு சொன்னார், தம்பி நீங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க, எங்கே வேலை பார்க்குறீங்கன்னு கேட்டாருங்க. ஐயா நான் வந்து மேக்ஸிமம் கணக்கன்பட்டி மூட்டை சாமிகள் ஆசிரமத்தில் வேலை பார்க்குறேன், அன்னதான கூடத்தில் தாங்க வேலை பார்க்குறேன் அப்படின்னேன். சரி பரவாயில்ல, அதாவது வந்து ஆண்டவர் வந்து கண்டிப்பாக உன்னை காப்பாற்றணும், தான் நாங்களும் வேண்டாம், இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் மருந்து மாத்திரை எடுத்துக்கங்க அப்படின்னாருங்க. நான் அப்போவே சொன்னேன் டாக்டர்கிட்ட, ஐயா உங்கள் மருந்து மாத்திரை என்னை வந்து குறை சொல்லவில்லை, எனக்கு அனைத்துமே அதாவது வந்து சர்க்குரு தான், என்னை வந்து எந்த சூழ்நிலை அவர் என்னை கைவிட மாட்டாருங்கண்ணா, இந்த நம்பிக்கை இருந்தால் போதும், இதே பெரிய விஷயம் அப்படின்னாருங்க. கரெக்டாக டாக்டர் சொன்னனால நான் வந்து வீட்டில் நோட் பண்ணி வச்சுட்டேன். அவங்க சொன்ன 180 நாளுங்கிறப்ப 200 நாள் அப்படிங்கிறப்ப என்னோடய உடம்பு பழைய நிலைமைக்கு வந்து அதை பழைய வெயிட்டு, பழைய எனர்ஜி, பழைய தோற்றம் எல்லாமே கம்பீரம் எல்லாமே எனக்கு வந்துச்சு. அதனால் இப்போ மையாட்ட வந்து நான் தினமும் வந்து அவருக்கு பணிவிடை செஞ்சுட்டு போயிட்டு தான் இருக்கிறேன். அதனால் சர்க்குருவை நம்பினவங்களுக்கு எந்த சூழ்நிலை யாரையும் கைவிட மாட்டாருங்க. இது உண்மை, சத்தியம், சத்தியம்.
என் பிஸ்னஸ்ஸு ஒரு 6-7 மாதமாக ரொம்ப டல்லாக இருந்துச்சுங்க. அப்புறம் 2-3 வேலை, வீட்டு வேலை எல்லாம் பெண்டிங்கில் இருந்துச்சு. என் சொந்தக்காரங்க இங்கே கோயிலுக்கு போகலான்னு சொல்லியிருந்தாங்க. நான் கிளம்புறப்பவே என்னோடய வீட்டு வேலை சில பிரச்சனைகள்லாம் சால்வ் ஆயிடுச்சு. இப்போ எங்கள் அம்மா நிறைய லீட்ஸ் எடுத்திருக்காங்க ஆஃபீஸ்க்கு. நல்லா வர வழியிலேயே எனக்கு நிறைய நல்லது நடந்திருக்கு. இனி நான் இப்போ வந்துட்டேன், இனி தொடர்ந்து வருவேன், எனக்கு நல்லது நடக்கும்னு நான் நம்பிக்கை இங்கே முழுசாக வச்சுருக்கேன். சாமிக்கிட்ட என்கிட்ட இருக்க பேர்டன் எல்லாம் சாமிகிட்ட இறக்கி வச்சுட்டேன். மனசு ரொம்ப இலகுவாக இருக்குது. சந்தோஷமாக நான் போயிட்டு வரேன். அடிக்கடி நான் வருவேங்க.
என் கணக்கம்பட்டி ஐயாட்ட வந்து ஒரு 13 வருஷத்துக்கு முன்னாடியிலேருந்து நான் வந்துட்டுருக்கிறேன். அப்போ வந்து எனக்கு ஒரு மேஜர் ஆக்சிடெண்ட் ஆகிருந்துச்சு. அப்போ ஸ்பைன் சர்ஜரி பண்ணியிருந்தோம். அப்போ நடக்க முடியாத ஒரு சுச்சுவேஷன் ஏற்பட்டுச்சு. லைஃப்பில் பல கிரிட்டிக்கலான ஸ்டேஜஸ் எல்லாம் கடக்க வேண்டிய சுச்சுவேஷன் ஆச்சு. அப்போ ஐயாவோட லிங்க்கில் இருந்த ஒரு ஐயா வந்து மாடசாமி ஐயான்ட்டு கோயம்புத்தூர்காரர், ஒரு பரதேசின்னு சொல்லுவாங்க. அவர் வந்து ஒரு 10 நாள் இங்கே வந்து தங்கிட்டு போ பிரச்சனை, அப்போ வந்து உன் லைஃப்பில் ஒரு மிராக்கிள் நடக்கும்னு மனசில் படுது, நீ போயிட்டு வா அப்படின்னாரு. அப்போ நான் இங்கே வந்து 10 நாள் வந்து இங்கேயே 3 வேளையும் சாப்பிட்டுட்டு இங்கேயே தங்கியிருந்தேன். அப்போ தங்கியிருக்கும்போது ஸ்பைனில் வந்து பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் ஆகி ரொம்பவே நடக்க முடியாத ஸ்டேஜ் இருந்துச்சு. இங்கே வந்து 10 நாள் இருந்துட்டு போன பிறகு ஐயாவோட அனுகிரகத்தில் நல்ல ஒரு மாற்றங்கள் லைஃப்பில் ஏற்பட்டுச்சு. இப்போ ரொம்பவே அவரோட டிவோட்டி ஆகி ரொம்பவே சர்வீஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அதெல்லாம் பெரிய மிராக்கிள்ங்க, சொல்லிலாம் புரிய வைக்க முடியாது. என்னமோ அவங்க விரும்பினதுனால இந்த பேத்தை என்னோட சுச்சுவேஷனை வந்து எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறேன். ஆனால் உணரணும். இன்றைக்கி இவ்வளோ கூட்டங்கள் இங்கே வந்துக்கிட்டு இருக்காங்க, எல்லாருக்கும் ஒரு அனுபவம் இருக்கும். எங்களுக்கெல்லாம் ஒரு 13 வருஷத்துக்கு முன்னாடியிலேருந்தே தொடர்பு இருக்கிறதுனால ஐயாட்ட கிடைச்ச அனுபவம்லாம் வந்து ருசித்து பார்த்த நபர்களில் நானும் ஒரு ஆள். இன்னமும் வந்துக்கிட்டு இருக்கிறோம். ரொம்ப அற்புதமான இடம். அவர் மறைந்த பிறகு மாடசாமி ஐயான்றவர் சொன்ன ஒரு வார்த்தை, கச்சனத்து சீரடின்னு சொல்லுவார். அந்த கச்சனத்து சீரடி இதுதான். நம்ம நார்த்தில் எப்படி சீரடி சாய்பாபா கோயில் இருக்கோ அதே மாதிரி தெக்கத்து சீரடின்னா இவர் தான்.
இதை விட பிரம்மாண்டமான செய்யுள்லாம் இங்கே நடக்கும்.
தீபாவளிக்கு வந்தேன், அதான் ஃபஸ்ட்டு நாள். ரெண்டாவது நாள் இந்த பௌர்ணமிக்கு வந்திருக்கிறேன். இவர் கேள்விப்பட்டு தான் வந்தேன். ஏன்னா ஃபஸ்ட்டு வந்ததில் எனக்கு நம்பிக்கையே கிடையாது. ரொம்ப நம்பிக்கை இல்லாமல் வந்தேன். நம்பிக்கை இல்லாமல் வர்றது மறுபடியும் அவர் எனக்கு நல்ல வழி காமிச்சார். நான் நம்பிக்கையோடு வந்திருக்கேன். எங்கள் அம்மாவெல்லாம் என்னை நம்பலை, என்னை அழுதாங்க, இங்கே வரக்கூடாது அப்படின்னு சொல்லி ரொம்ப திட்டினாங்க. நான் இல்லைம்மா நல்லா நடக்குதும்மா, நீ வாமான்னு சொன்னேன். இப்போ அவங்களும் வந்திருக்காங்க, இன்றைக்கி வந்திருக்காங்க, கோயிலுக்கு வந்திருக்காங்க. இந்த மாதிரி ஒரு அற்புதத்தை நான் அந்த எத்தனை ஜீவ சமாதிக்கே நானும் போயிருக்கிறேன் சென்னையில். இந்த மாதிரி ஒரு அற்புதத்தை நான் பார்த்ததே கிடையாதுய்யா. இதை வந்து நான் பேட்டிக்காக நான் பொய் சொல்கிறது கிடையாது, உண்மையாக சத்தியமாக சொல்கிறேங்க ஐயா. எல்லோரும் நான் வந்து பேசணுன்ட்டு இங்கே எதிர்பார்த்துக்கிறேன்னா எனக்கு ஒரு ஆசை பேசணுன்ட்டு, ஐயாவை புகழ்படுத்தணும்னு பேசணுன்ட்டு. ஏன் நான் சிங்கப்பூரில் ஒரு 19 வருஷம் இருந்தேன். போன லாட்டாப்பில் ஃபஸ்ட் லாட்டாப்பில் என் மனைவி இறந்து போயிட்டாங்க. இப்போ தான் இறந்து ஒரு வருஷமாக இருக்குது. அந்த பிள்ளைகளை எல்லாமே நான் பார்த்தேன். எந்த மன உளைச்சலுமே எனக்கு தெரியலை. நான் பழனி ஏகப்பட்ட கஷ்டத்தில் நான் இருந்தேன். எங்கெங்கெல்லாம் போனேன் எனக்கு அந்த நிம்மதியே கிடையாது. ஏன்னா ஐயா கிட்ட வந்தேன், மனசோடு நல்லா நிம்மதியாக இருக்கிறேன். என் பிள்ளைகளை நான் தான் பார்த்துக்கிறேன். இது வந்து சத்தியம் உண்மைங்கய்யா, இது பொய்யே கிடையாது. நானும் எத்தனை பேட்டியாக பார்த்துருக்கேன், நானும் இந்த பொய்ன்னு தான் நினச்சேன். ஏன்னா இங்கே வந்து பார்த்த பிறகு தான் தெரியுது அதோட உண்மை என்னன்னு பார்த்தாங்கய்யா தெரியுது. இது ஒரு வாய்ப்பு கிடைச்சது எனக்கு மாதிரி, இந்த வாய்ப்பு கிடைச்சது எனக்கு ரொம்ப நன்றிங்கய்யா. நான் பேசணும்னு ஆசைப்பட்டேன், ரொம்ப நேரம் யோசனை பண்ணிக்கிறேன்னு பேசலாமா வேண்டாமான்னு பேசணும்னு ஆசைப்பட்டேன். ஐயா பற்றி பெருமையாக பேசினதுக்கு எனக்கு ரொம்ப நன்றி.
ஐயா இருக்கிற காலத்துக்கு வர முடியாமல் அவர் இல்லாத காலத்துக்கு வந்து அவரை தரிசிக்க முடிஞ்சது. எல்லா சூழ்நிலையும் கஷ்டமான சூழ்நிலையும் எல்லா இதுலேயும் அவர் என்ன செஞ்சார், கூடயே இருந்து நல்வழிப்படுத்தினார். இருக்கிறதுக்கு வீடே இல்லாமல் இருந்தோம். 30 லட்சத்துக்கு சொத்து வாங்குற அனுகிரகம் பண்ணி கொடுத்தாரு. அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் கிட்டத்தட்ட 4 வருஷமாக வந்துட்டுருக்கிறேன். அவருக்கு எங்களுக்கு எல்லாமே நல்வழிப்படுத்திட்டு இருக்காரு. என் பையனுக்கு ஐடி கம்பெனியில் வேலை வாங்கி கொடுக்குற அது ஒரு வாய்ப்பு கிடச்சிது. ஐடியில் வேலை செஞ்சிட்ருக்கான். இவங்க தாமரை இப்போ தான் புதுசாக வந்திருக்காங்க. இவங்களுக்கும் அவரோட அனுகிரகம் கொடுத்து வந்திருக்காங்க. நம்பிக்கையோடு வாங்க, அவர் உங்களுக்கு நல்வழியே செய்வார்னு அவங்கள நான் தான் கைப்பிடிச்சு கூட்டிகிட்டு வந்திருக்கேன். ஐயா தான் அவரை காப்பாற்றி அவங்களுக்கும் நல்லது நடக்கணும்.
நாள் 21/2/2024 புதன்கிழமை, வளர்ப்பிறை புனர்பூச நட்சத்திரத்தில் சித்தயோக கூடிய நன்னாளில் நேரம் காலை 3 மணி முதல் வேள்வி பூஜைகள் தொடங்க உள்ளது. இதனைத் தொடர்ந்து காலை முதலே அன்னதானம் வெகு சிறப்பாக நடைபெற உள்ளது. இடம் கணக்கன்பட்டி மூட்டைசாமி திருக்கோவில், மோகன் தோட்டம், கணக்கன்பட்டி, பழனி. அனைவரும் வாரீர், சத்குருவின் அருளாசி பெறுவீர்.